வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கோவையில் நடந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பதற்காக சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் முதல்வர் stalin covai வந்தார். விமான நிலையத்தில் இருந்து காரில் ஹோப்ஸ் காலேஜ், சிங்காநல்லூர், வெள்ளலூர் வழியாக செட்டிப்பாளையம் வந்தார். நிகழ்ச்சி முடிந்ததும் சூலூர் வழியாக திருப்பூர் சென்றார். இக்கூட்டத்திற்கு திருவனந்தபுரத்தில் இருந்து தனி விமானத்தில் ராகுல் covai வந்தார். இவரும் stalin சென்ற வழித்தடத்திலேயே காரில் பயணித்தார். இருவரின் பயணத்திற்காக வெள்ளலூர் சாலையில் ஆங்காங்கே இருந்த வேக தடைகள் அகற்றப்பட்டு இருந்தன. குண்டும் குழியுமாக இருந்த ரோடுகள் சீரமைக்கப்பட்டு பேட்ச் ஒர்க் செய்யப்பட்டன. வெள்ளலூரில் இருந்து செட்டிப்பாளையம் செல்ல இரு வழித்தடங்கள் தயார் செய்யப்பட்டு இருந்தன. வெள்ளலூர் கறிக்கடை பஸ் ஸ்டாப் பகுதியில் புதிதாக சாலை போடப்பட்டு இருந்தது. பைபாஸ் சந்திக்கும் இடத்தில் இருந்து பொதுக்கூட்ட மேடைக்கு செல்லும் வரையிலான தூரத்திற்கு ஸ்பெஷலாக புதிதாக சாலை போடப்பட்டு இருபுறமும் இரும்பு கிரில் தடுப்பு வைக்கப்பட்டு இருந்தது. சாலை அமைக்கப்பட்டது குறித்து மாவட்ட தேர்தல் அதிகாரியான கலெக்டர் கிராந்திகுமாரிடம் கேட்டபோது அவர், L&T bypass அருகே அரசு சார்பில் சாலை போடவில்லை. நிகழ்ச்சி நடத்தியவர்கள் அதற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்துள்ளனர். புதிதாக சாலை அமைத்த விவகாரம் தேர்தல் ஆணைய விதிமுறையை பின்பற்றி செலவினங்கள் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும் என்றார் கிராந்திகுமார்.